வணக்கம். இந்தியன் காணொலியில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டு கொண்டு வரப்பட்ட 5 திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற நபர்களும் அவர்கள் பாதாள உலக கோஷ்டியை சேர்ந்தவர்கள், போதைப் பொருட்களை கடத்தும் நடவடிக்கையிலும் ஈடுபடும் இந்த நபர்கள் சிஐடியினராலும் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினராலும் விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்கள் இந்த விசாரணையின் போது பகுதி பகுதியாக பல விடயங்களை வெளியிட்டு வருகின்றார்கள், பல தகவல்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அதே போல மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு இருக்கின்ற பெக்கோ சமன் மற்றும் தமிழே லஹிரு போன்றவர்களும் அவர்களின் வாயிலிருந்து பல உண்மை மற்றும் தகவல்கள் வெளிவர தொடங்கி இருக்கின்றது. அதேவேளை இதற்கு முதல் சந்தர்ப்பத்திலே கேல்பத்ர பத்மே சிஐடியினரின் விசாரணையின் போது இலங்கையில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்படும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவது தொடர்பாகவும் அதன் ஒரு பகுதியாக நுவரேலியா பகுதியில் ஒரு வீடொன்று வாடகைக்கு பெறப்பட்டது தொடர்பான தகவல்களையும் வழங்கியிருந்தார். அத்துடன் தான் 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான முதலீடை இந்த குறிப்பிட்ட ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யும் நடவடிக்கையில் முதலீடு செய்திருப்பது தொடர்பான தகவல்களையும் வழங்கியிருந்தார். இப்போது பெக்கோ சமன் இந்த ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு தேவையான மூலப்பொருட்களான ரசாயன பொருட்கள் தொடர்பான தகவல்களை கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவினருக்கு தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அந்த வகையில் இந்த ரசாயன பொருட்கள் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இலங்கை நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2 கண்டெய்னர்களிலே சட்ட ரீதியாக இலங்கை நாட்டுக்குள் இவர்கள் இந்த ரசாயன பொருட்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது எவ்வாறு என்று பார்த்தால், செரமிக் பொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் என்ற பெயரில் HS கோடில் மென்ஷன் பண்ணப்பட்டு அந்த வகையிலே இந்த பொருட்கள் 2 கண்டெய்னர்களிலே இலங்கை நாட்டுக்குள் கடத்தி வரப்பட்டிருக்கின்றது. இவை கடத்தி வரப்பட்டு மித்தனிய என்ற பிரதேசத்திலே போடப்பட்டுள்ளதாகவும் பெக்கோ சமன் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரின் விசாரணையின் போது இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். பெக்கோ சமன் மற்றும் தமிழில் அகிரு ஆகிய இருவரும் மித்தெனிய பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இவர்கள் ஏன் அங்கு அழைத்து செல்லப்பட்டார்கள் என்று கூறினால், கஞ்சாவை கொலை செய்தது தொடர்பான இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் காணப்படுகின்றது. அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் முகமாகத்தான் இவர்கள் மித்தெனிய பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார்கள். அங்கு கஞ்சாவின் கொலை தொடர்பாகவும் அந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற துப்பாக்கி தொடர்பான தகவல்களை பெக்கோ சமன் மற்றும் தமிழில் அகிரு ஆகியோர் அங்கே தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். கஞ்சாவை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட அந்த துப்பாக்கி அந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட பின்னர் கமாண்டோ சலிந்தவுக்கு நெருக்கமான அல்லது நம்பிக்கையான ஒருவரிடம் அந்த குறிப்பிட்ட துப்பாக்கி கையளிக்கப்பட்டதாக தமிழில் அகிருவும் பெக்கோ சமனும் தெரிவித்திருந்தார்கள். அதேவேளை கஞ்சாவை கொலை செய்வதற்கான உதவிகளையும் ஆதரவுகளையும் வழங்கிய 7 பேர் தொடர்பான தகவல்களையும் இவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இது தொடர்பாக இந்த 7 பேருடைய விடயங்கள் தொடர்பாக விசாரணையாளர்கள் அவர்களுடைய வீடுகளுக்கு வதிவிடங்களுக்கு சென்றபோது அவர்கள் அங்கே காண கிடைக்கவில்லை. அவர்கள் எங்கு சென்றிருக்கிறார்கள் என்ற விடயம் இன்னும் தெரியவில்லை. அவர்கள் இந்த 5 பேரும் கைது செய்யப்பட்டு விட்டார்கள் என்று செய்தி கிடைத்தவுடன் இந்த 7 பேரும் தங்களுடைய குடும்பங்களுடன் அந்த தங்களுடைய வதிவிடங்களை விட்டு தப்பித்து சென்று விட்டார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த கண்டெய்னர்ஸ் ரெண்டும் வந்தது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளப்படும் போது விசாரணை அதிகாரிகள் இந்த இருவரிடமும் அது தொடர்பான விசாரணையை மேற்கொள்வதற்கு முன்னர் அந்த குறிப்பிட்ட மித்தனிய பகுதியிலே இருக்கின்ற அந்த சந்தேகத்துக்கிடமான பகுதிக்கு அண்மையிலே வசிப்பவர்களிடம் இருப்பவர்களிடம் இது தொடர்பான தகவல்களையும் விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளனர். அதன் அடுத்த கட்டமாக அங்கு காணப்பட்ட சிசிடிவி கேமராவில் ஆய்வுகளையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதில் இது சம்பந்தமான சில காட்சிகளையும் அவர்கள் பெற்றுக்கொண்டுள்ளார்கள். இதன் மூலம் அங்கே டிராக்டர் ஒன்று வந்து சென்ற தகவல்கள் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேவேளை அந்த பகுதியிலே சில சந்தேகத்துக்கிடமான சில நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதும் அந்த உள்ளே வந்த டிராக்டரிலிருந்து சில பொருட்கள் எடுத்து செல்லப்படுவதும் இந்த சிசிடிவி காணொளியிலே விசாரணையாளர்கள் அவதானித்திருக்கின்றார்கள். அப்போது பெக்கோ சமன் மற்றும் தமிழில் அஹிரு ஆகியோர் சில புது தகவல்களை விசாரணையாளர்களுக்கு வழங்குகின்றார்கள். அது என்னென்று சொன்னால், 2 கண்டெய்னர்லே மித்தனிய பகுதிக்கு கொண்டு வரப்பட்ட இந்த ரசாயன பொருட்களில் ஒரு தொகுதி சில குறிப்பிட்டப்பட்ட இடங்களில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார்கள். கொண்டு வந்து புதைக்கப்பட்ட பொருட்கள் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பொருட்கள் 5 தொன் நிறையுடைய பொருட்கள் என்று சில தகவல்கள் தெரிவிக்கின்றது. 40,000 கிலோகிராம் நிறையுடைய ரசாயன பொருட்கள் என்று. இது தொடர்பாக சரியான தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆனாலும் இங்கு பெரிய அளவில் ரசாயன பொருட்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது உறுதிப்படுத்தப்படுகின்றது. இந்த பெருந்தொகையான ரசாயன பொருட்கள் ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்காக உள்நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விசாரணையாளர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். கெஹல் பத்ர பத்மே இதற்கு முன்னர் தெரிவித்திருந்தார், இந்த தொழிற்சாலையிலே இந்த ஐஸ் போதை பொருட்களை உற்பத்தி செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடுத்துவதற்காக 2 பாகிஸ்தானியர்களை இலங்கைக்கு அழைத்து வந்ததாக தெரிவித்திருந்தார். இப்போது விசாரணையாளர்களுக்கு தெரிய வேண்டிய விடயம் என்னவென்றால், இவ்வாறு அழைத்து வரப்பட்ட இந்த 2 பாகிஸ்தானியர்களும் யார், அடுத்து எவ்வாறு இவர்கள் நாட்டிற்குள் அழைத்து வரப்பட்டார்கள், இரண்டாவது. மூன்றாவது விடயம், இவர்கள் தற்போது எங்கு மறைந்திருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை விசாரணையாளர்கள் அறிய வேண்டிய தேவை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. கேல்பத்ர பத்மேயிடமும் கமாண்டோ சலிந்தவிடமும் பாணந்துர நிலங்கவிடமும் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகள் தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இவர்களை 90 நாட்கள் வரைக்கும் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அனுமதி பெறப்பட்டுள்ளது. இந்த அனுமதியின் கீழ் இவர்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த வகையில்தான் இந்த விடயங்கள் வெளியே வந்திருக்கின்றன. இதேபோல பெக்கோ சமன் மற்றும் தமிழில் அஹிரு ஆகியோர் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இவர்களும் 90 நாட்கள் நீதிமன்ற தடுப்பு காவல் உத்தரவை பெற்று அந்த உத்தரவின் கீழ் இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பெக்கோ சமன் மற்றும் தமிழில் அஹிரு ஆகியவர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் அவர்களிடம் முதல் முதலாக விசாரணை செய்யப்பட்டது கஞ்சா கொலை தொடர்பான தகவல்களை பெறும் நோக்குடன் தான் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன் பயனாகத்தான் ஹரக்கட்டாவின் மீது மேற்கொள்ளப்படவிருந்த கொலை முயற்சி தடுக்கப்பட்டது. அந்த கொலை முயற்சியுடன் தொடர்புடைய ஒரு நபர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து துப்பாக்கி மற்றும் கேமராக்கள் போன்ற விடயங்களும் கைப்பற்றப்பட்டிருந்தது. அதே நேரம் இந்த துப்பாக்கியை கேமராவுக்குள் வைத்து வெல்டிங் செய்வதற்காக ஒருவரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. அந்த வெல்டிங் செய்த நபரும் பின்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் 1,00,000 ரூபாவை பெற்றுக்கொண்டு இந்த விடயத்தை செய்திருந்ததாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருந்தது. இந்த கொலை தொடர்பான சகல நடவடிக்கைகளுக்கும் பஸ்தவா என்ற நபர் பொறுப்பாக நியமிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பஸ்தவா யார் என்று பார்த்தால் இவர்தான் கெஹல்பத்ர பத்மேயை சந்திப்பதற்காக தாய்லாந்துக்கு செல்வதற்காக விமான நிலையத்துக்கு வந்திருந்த போது சிஐடியினரால் இவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவருடைய கைதுதான் இந்த கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட இந்த 5 பேர் உள்ளடங்கிய இந்த குழுவை பிடிப்பதற்கான ஒரு டேர்னிங் பாயிண்டாக சிஐடியினருக்கு இருந்தது. இந்த விசாரணைகளின் பயனாகத்தான் வேறொரு சந்தர்ப்பத்திலே வலஸ்கட்டா என்ற நபரும் கைது செய்யப்பட்டிருந்தார். கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த, பாணந்துர நிலங்க ஆகியவர்களிடம் முதலில் சிஐடியினர் விசாரணைகளை மேற்கொண்டது. நீதிமன்ற கட்டிடத்துக்குள் கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாகத்தான் இவர்களுடன் முதல் முதல் இவர்களிடமிருந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இஷாரா செவ்வந்தி என்பவர் இலங்கையில் இருந்து பாதுகாப்பாக வெளியேறியுள்ளதும் அவர் துபாயிலே பாதுகாப்பான ஒரு மறைவிடத்தில் தங்கியிருப்பதும் தெரிய வந்தது. இந்த விசாரணைகள் மேலும் தொடரும். இந்த விசாரணைகளின் போது மேலும் பல தகவல்கள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரைக்கும் அரசியல்வாதிகளின் பெயர்கள் உட்பட 30 பேர்களுடைய பெயர்கள் வெளிவந்துள்ளதாக இந்த விசாரணையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இனி எதிர்வரும் காலத்தில் நாங்கள் என்ன நிகழவிருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எந்த விதமான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இத்தோடு இந்த செய்தி காணொளியை முடித்துக்கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு செய்தி காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.